ஐயா வணக்கம். இப்போ இந்த வீடியோவில் நான் உங்கள்கிட்ட என்ன கேள்வி கேட்க போகிறேன் என்றால், அதாவது ரட்சிப்பை இழக்க முடியாதுன்னு போதனை கொடுத்து கொண்டிருக்கிற பிரபின் டினோவும் சரி, லெனினும் சரி, அவங்களுடைய ஆதரவாளர்களும் சரி, கமெண்ட் செக்ஷன்லையும் அவங்க வந்து என்ன கேள்வி கேட்கிறார்கள் என்றால், அதாவது நம்மளுடைய போதனையை பார்த்துட்டு நம்ம வந்து பயமுறுத்துறோமோ, ஆனால் அவங்க பிரபின் டினோ அந்த லெனின் பண்ற போதனை அவங்க வந்து அவங்க வந்து எங்களை பயமுறுத்தலை, அவங்க தான் எங்களை அன்பின் நிமித்தமாக அவங்க வழி நடத்திட்டு இருக்காங்க அப்படின்னு வந்து அவங்க வந்து நிறைய குற்றச்சாட்டுகளை வந்து நம்ம மேலே வந்து வைக்காங்க.
வணக்கம். ஆ ம் ம்
அதற்கு நீங்க என்ன பதில் கூற போகிறீங்க?
ஆமா, நானும் கேட்டிருக்கேன் பிரதர்.
ஆமா ஆமா
அதாவது நம்ம பயமுறுத்துறோம் அப்படின்னா இதுலயும் நீங்க ஒரு ஒரு விஷயம் அவங்களுக்கு நம்பிக்கை இல்லைங்கிறது தெரியுது. ஏற்கனவே நீங்க அதை சொல்லியிருக்கீங்க.
ஆமா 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 ஆமா
ரட்சிப்பை இழக்கவே முடியாதுங்கிறது அவனுடைய கொள்கையா இருந்தா, நம்ம பயமுறுத்துகிற மாதிரி வச்சுக்கிட்டே இருந்தாலும் இவங்க ஏன் பயப்படணும்?
ஆமா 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 ஆமா.
இவங்க வந்து பதிலே சொல்ல நம்ம பதறவே வேண்டாமே.
நாகராஜ் பிரதர்லாம் வராரு, நம்ம வந்து எது போட்டாலும் உடனே நமக்கு ஆப்போசிட்டா வந்துடுறாரு.
ம் ம்
அவர் தான் ஒழுங்கா பரிசுத்தமா வாழ்ந்தனா தான் அவர் தான் பயப்பட வேண்டிய தேவையில்லையே, எதுக்கு நமக்கு அகேன்ஸ்டா வரணும், வர வேண்டிய தேவையே இல்லையே.
ஆமா, வர வேண்டாம். ஆமா, அதான் அந்த தாஸ் பிரதர்னு ஒருத்தர் அருமையா பதில் கொடுத்துட்டு இருக்கிறாரு.
ஆமா ஆமா ஆமா
அவர்கிட்ட வந்து இவர் விதண்டாவாதம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு.
ஆமா ஆமா ஆமா
நீங்க சொன்ன மாதிரி நம்ம பயமு நம்ம பயமுறுத்துறோமா இல்லையாங்கிறத பின்னால சொல்றேன்.
ஆமா
பயமுறுத்துற மாதிரியே இவங்ககிட்ட வச்சுக்கிடுவோம்.
ஆமா
இவங்களுக்கு எந்த பாதிப்புமே வராதுன்னு சொன்னா எதுக்கு அலறி அடிச்சு ஓடிட்டு வந்து இப்படி கமாண்ட் போடணும், பயமுறுத்துறான் பயமுறுத்துறான்னு ஏன் பயப்படணும்?
ஆமா ஆமா ஆமா. அவங்க பாவத்துல நிலைத்திருக்காம அவங்க பாவத்துல நிலைத்திருக்காம இருந்தாங்கன்னா அவங்க ஏன் பயப்படணும்? அவங்க தான் பயப்பட வேண்டிய தேவையில்லையே.
இல்ல இல்ல, அவங்கதான் பாவம் செஞ்சாலும் பரலோகம் போலாங்காங்களே அவங்க.
ஓ சரி சரி.
ஆமா, அவங்க கொள்கை அதானே.
ஓ ஓ சரி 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 சரி.
லெனின் அவர்கள் பாவம், இவர்தான் பாவம் செய்ய மாட்டாங்கிறாரு.
ஓ சரி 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 சரி
அவர் லெனின் பாவம் செஞ்சாலும் பரலோகங்கிறாரு. அப்ப எந்த விதத்திலயும் இவங்க பயப்பட வேண்டியது இல்லை.
சரி. தேவையில்லை.
சரி, இப்ப பயமுறுத்துறோமானா ஒரு நோயாளி ஒரு சீரியஸ் கண்டிஷன்ல இருக்காரு.
ஆமா ஆமா ஆமா
அப்போ ஒரு மருத்துவர் போய், ஐயா நோயில இருந்து நீங்க பிழைச்சிருவீங்க, ஆனா என்ன செய்யணும், ஒழுங்கா இந்த மாத்திரை மருந்தை சாப்பிடணும், இந்த எக்ஸசைஸை பண்ணணும், இந்த உணவுகளை தவிர்த்திடணும், இந்த உணவுகளெல்லாம் சாப்பிடணும், இப்படி நீங்க செஞ்சுட்டீங்கன்னா நிச்சயமா நோயில இருந்து வெளியே வந்துருவீங்க அப்படின்னு ஒருத்தர் சொல்றாரு.
ஆமா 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 ஆமா.
இன்னொரு டாக்டர் போறாரு, நீ ஒண்ணுக்கும் பயப்படாதப்பா, நீ எதை சாப்பிட்டாலும் உனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, நீ மருந்து சாப்பிட்டாலும் சரி சாப்பிடாட்டாலும் சரி உனக்கு ஒரு பாதிப்பு வராது, உன் வியாதி ஒண்ணுமே செய்யாது அப்படின்னு சொல்றாருன்னு வச்சுக்கோங்க.
ம் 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 ம். ஆமா ஆமா.
மேலோட்டமா பார்க்கும்போது முதல்ல சொன்னவர் பயம் காட்டின மாதிரி தான் தெரியும், ரெண்டாவது சொன்னவர் பயம் காட்டாத மாதிரி தெரியும்.
ம். ஆமா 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 ஆமா
ஆனா விளைவு எப்படி இருக்கும்னு தெரியுமா தெரியாதா?
ஆமா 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 ஆமா.
அதே நிலைதான் இதுவும். நம்ம என்ன பயம் காட்டுறோம்?
கண்டிப்பா. ஆமா.
வேதம் சொல்லுகிறத ரட்சிக்கப்பட்ட நீ ரட்சிப்போடு முடியல.
முதல்ல முதல்ல நம்மளே பயம் காட்டல, பவுல் தான் எச்சரித்து சொல்றாரு, யோவான் தான் எச்சரித்து சொல்றாரு.
ஆமா, இல்ல அதை அதை சொல்லுவோம்.
ஆமா
ரட்சிப்பு வந்து ஒரு குழந்தை பிறந்த மாதிரி மறுபடியும் பிறத்தல் தான்.
ஆமா ஆமா
பிறந்த குழந்தை வளரணும், பாதுகாக்கப்படணும், அதுக்கு ஆபத்து வரும், வளர்றதுக்கு என்ன உணவு சாப்பிடணும். இது இது இந்த நியமத்தை தான் வேதமும் சொல்லுது. நீங்கள் மறுபடியும் புதிதாய் பிறந்த குழந்தைகளை போல வளரும்படி களங்கம் இல்லாத வேதவசனமாகி இந்த ஞானப்பாலின் மேல் வாஞ்சியாருங்காரு.
ஆமா ஆமா
அப்போ இந்த வேதம் என்ன சொல்லுது? ஒரு ரட்சிக்கப்பட்ட ஒருவன் அந்த ரட்சிப்புல நிலை நிற்கணும், விழுந்து போகாம இருக்கணும்னா என்ன சொல்லுதோ அதை நம்ம சொல்றோம்.
ஆமா.
அப்ப நம்ம பயங்காட்டல, பவுல் சொன்னதுதானே சொல்றோம். இப்ப பாருங்க,
ஏன் பவுல் வந்து அப்படி சொல்றாருன்னா, வேதம் வந்து சொல்லுது, பிசாசானவன் கெர்ச்சிக்கிற சிங்கத்தை போல எவனை விழுங்கலாம் என்று வகை தேடி சுற்றி திரிகிறான் இருக்கு.
ஆஹ் ஆஹ்
அதனாலதான் பவுல் அந்த மாதிரி எச்சரிக்கை வந்து கொடுக்காரு, அப்படித்தானே?
ஆமா. இப்ப பாருங்க, இவர் தானே சொன்னாரு நம்ம யோவான கள்ள போதகர் சொன்னு.
ஆமா ஆமா
இப்ப பயங்காட்டுறது யாருன்னு நம்ம பாத்துருவோமா?
ஆமா ஆமா
நம்ம பயங்காட்டுறோமா? யார் சொன்னதை சொல்லி நம்ம பயங்காட்டுறோம்னு பாத்துருவோமா?
ஆ பாத்துறோம் பாத்துறோம்.
இப்ப பாருங்க, ரெண்டு கொரிந்தியர் பதினோராம் அதிகாரம், ரெண்டு கொரிந்தியர் பதினோராம் அதிகாரம் எடுங்க, மூணு ஆசனத்தை வாசிங்க.
ரெண்டு கொரிந்தியரா? ஆகிலும் சர்ப்பமானது தன்னுடைய தந்திரத்தினாலே ஏவாளை வஞ்சித்தது போல உங்கள் மனதும் கிறிஸ்துவை பற்றிய உண்மையை நின்று விலகும்படி கெடுக்கப்படுமோவென்று பயந்திருக்கிறேன்.
பவுல் பயங்காட்டல, நானே பயப்படுதாங்காரு.
அவர் பயப்ப
அப்போ இதே பவுல் தான் பயத்தின் ஆவி உங்களுக்கு கொடுக்கலன்னு எழுதுனதும் இந்த பவுல் தான்.
ம்
நான் பயப்படும்படி அந்த அடிமைத்தனத்தின் ஆவியை பெறலன்னு எழுதுனதும் இந்த பவுல் தான்.
ஆமா ஆமா
அப்ப இந்த பவுலுக்கு என்ன, அவர் எழுதுனதே மறந்து போச்சா? அப்ப இவர் என்ன சொல்றாரு? ஏவாளை வஞ்சித்தது போல. நல்லா கவனிங்க, இவங்க ரட்சிப்பை பெற்றவங்க இழக்கவே மாட்டாங்க. ஆனா உதாரணம் எங்க காட்டுறாரு?
ஆமா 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 ஆமா
ஆதியில ஏவாளை அந்த பிசாசு வஞ்சித்தது போல உங்கள் மனதும் கிறிஸ்துவை பற்றிய உண்மையிலிருந்து விலகும்படி கெடுக்கப்படுமோ என்று பயப்படுதேன்.
ஆமா ஆமா
அப்ப கெடுக்கவே படாது.
ம் ஆமா ஆமா ம் அவ்வளவு தப்பா எழுதிட்டாருன்னு நினைக்கிறேன்.
இவங்க சொல்ற மாதிரி இருந்தா பவுலுக்கு இந்த பயம் ஏன் வரணும்? பவுல் ஏன் பயப்படணும்? ஆஹ் பவுலு ஏன் பயப்படணும்?
ஆமா
அப்ப நம்ம இதைத்தானே சொல்றோம். அப்ப நம்ம பயம் காட்டல, பவுல் பாருங்க.
ஆமா ஆமா ஆமா.
இன்னும் கூட பவுல் பாருங்க, அதே ஒண்ணு கொரிந்தியர் பத்தாம் அதிகாரத்துல யாரை சுட்டி காட்டுறா தெரியுமா?
ம்
ஒண்ணு கொரிந்தியர் பத்தாம் அதிகாரத்தை பாருங்க, நமக்கு இஸ்ரவேல் ஜனங்களை தான் சுட்டி காட்டுற. பத்த பத்தாம் அதிகாரம் ப பத்தாம் வசனத்துல இருந்து பாருங்க, என்ன வசனம்?
பத்து. அவர்களில் சிலர் முறுமுறுத்து சங்காரக்காரனாலே அழிக்கப்பட்டார்கள்.
ம்
அதுபோல நீங்களும் முறுமுறுக்காதிருங்கள். இவைகளெல்லாம் திருஷ்டாந்தங்களாக அவர்களுக்கு சம்பவித்தது.
ஆஹ்
உலகத்தின் முடிவு காலத்திலும் உள்ள நமக்கும் எச்சரிப்புண்டாகும்படி எழுதப்பட்டும் இருக்கிறது.
அப்ப பவுல் பயம் காட்டுறாரு, எப்ப அவன் எல்லாம் இப்படி செஞ்சான் விழுந்தான், நீ விழுந்து போகாதபடி எச்சரிக்கையா இருன்னு சொல்ற ஆலோசனை பயம் காட்டுறதா?
ஆமா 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 ஆமா
அப்ப இவங்க கருத்துப்படி பவுல் பயம் காட்டுறாரு, நம்மளும் பயம் காட்டுறோம்.
ஆமா ஆமா.
அப்ப நம்ம பயம் காட்டல, பவுல் தான் பயம் காட்டுறாரு.
பவுல் தான் பயங்கர. ஆமா.
அப்போ சிலர் இருபதுல இருபத்தெட்டுல இந்த மாதிரி ஆட்களை வச்சே பவுல் சொல்றாரு பாருங்க, கடைசி காலத்துல இருபது இருபத்தெட்டு வாசிங்க.
அப்போஸ்தலர் இருபத்தி எட்டா? ஆகையால் உங்களை குறித்தும் தேவன் நம்முடைய சுய இரத்தத்தினாலே சம்பாதித்து கொண்ட தமது சபையை மேய்ப்பதற்கு பரிசுத்த ஆவி உங்களை கண்காணிகளாக வைத்த மந்தை முழுவதையும் குறித்து எச்சரிக்கையா இருங்கள்.
ம் ம்
நான் போன பின்பு மந்தையை தப்பவிடாத கொடிதான ஓநாய்கள் உங்களுக்குள்ளே வரும்.
ம்
உங்களிலும் சிலர் எழும்பி சீஷர்களை தங்களிடத்தில் இழுத்துக் கொள்ளும்படி மாறுபாடானவைகளை போதிப்பார்கள் என்று அறிந்திருக்கிறேன்.
ஓநாய் வரும்னா பயங்காட்டுறது தானே.
ஆமா ஆமா.
ஒரு ஆடு இருக்கு, ஆடை பார்த்து ஓநாய் வரும்னா அது பயங்காட்டுற வார்த்தை தானே. அப்ப பவுல் ஏன் பயங்காட்டுறாரு?
ஆமா, அங்க பா அங்க- ஆமா அங்க பாம்பு வந்துரும்னா ஏதோ பயம் கட்டுறதுதான்.
ஆஹ் அப்ப ஏன் பயம் பவுல் பயங்காட்டுறாரு?
ஆமா ஆமா.
ஏ ஓநாய் வந்துரும்பா, எச்சரிக்கையாயிரு.
ஆமா ஆமா.
ரோமர் பதினொன்னு இருபத்தி ஒண்ணுல சொல்றாரு, பதினாறு பதினேழுல எல்லாம் வாசித்துக்கிட்டோம், இவ்வளவும் சொல்றாரு.
ம் ம்
அதுக்கப்புறம் ஒண்ணு தீமோத்தேயு நாலு பதினாறுல தீமோத்தேயுக்கு என்ன சொல்றாரு பாருங்க, உன்னை குறித்தும் உன் உபதேசத்தை குறித்தும் எச்சரிக்கையா இருங்க.
ம்
அப்ப எச்சரிக்கையா இரு, ஜாக்கிரதையா இரு அப்படிங்கிற வார்த்தை வந்து ஏன் சொல்றாரு?
ம் ம் ம்.
அது வார்த்தை பயமுறுத்துறதுதான். ஆனா அவன் அப்படி விழிப்பா இருந்தாதான் தப்பிக்க முடியும். நீங்க யாருக்குமே முதல்ல சொல்லிட்டிய, நமக்கு எதிரி பிசாசு இருக்கான், அவன் விழுங்க மாதிரி வாரான்.
கர்ச்சிக்கிற சிங்கம்.
அப்ப இது இது பயங்காட்டுற வார்த்தையா?
இல்ல, கர்ச்சிக்கிற சிங்கத்தை நம்ம பார்த்தா எப்படி இருக்கும்?
ஆஹ்
நம்ம ஃப்ரெண்ட்ல வந்து ஒரு கர்ச்சிக்கிற சிங்கம் ஊன்னு நிக்குதுன்னா வந்து
அப்போ அது ஒரு எச்சரிப்பு. இப்ப எபிரேயர் மூணு பன்னெண்டுலயும் அதே தான் சொல்றாரு, எபிரேய ஆக்கியம்னு சொல்றாரு பாருங்க.
ஆமா.
அப்ப பவுலும் பயங்காட்டுறாரு, இப்ப எபிரேய ஆக்கியமும் பயங்காட்டுறாரு பாருங்க.
ம்.
எபிரேயர்
சகோதரரே, ஜீவனுள்ள தேவனை விட்டு விலகுவதற்கு ஏதுவான அவிசுவாசமுள்ள பொல்லாத இருதயம் உங்களில் ஒருவனுக்குள்ளும் இராதபடிக்கு நீங்கள் எச்சரிக்கையா இருங்கள்.
எச்சரிக்கையா இருந்தா அது பயங்காட்டுற வார்த்தை தானே.
ஆமா ஆமா.
எப்ப எச்சரிக்கையாயிரு, ஜாக்கிரதையாயிரு, விழிப்பாயிரு, கவனமாயிரு, இதைத்தானே நம்ம சொல்றோம்.
ஆமா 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 ஆமா.
உடனே நீ அழிஞ்சு போவான்னு சொல்லலையே.
ம்.
அதே மாதிரி யோவான்னு சொல்ற பாப்போம், பவுல் பயங்காட்டுறாரு.
ஆமா
அப்புறம் பேதுருவை பார்த்துருவோமா? பேதுரு என்ன பயங்காட்டுறாருன்னு ரெண்டு பேதுரு மூணாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்தை வாசிங்க.
ஆமா ஆமா.
ரெண்டு பேதுரு மூணு பதினாலு.
ம். ஆகையால் பிரியமானவர்களே, இவைகள் வர காத்திருக்கிற நீங்கள் கறையற்றவர்களும் பிழை இல்லாதவர்களுமாய் சமாதானத்தோட அவர் சந்ததியிலே காணப்படும்படி ஜாக்கிரதையா இருங்கள்.
ஆஹ் ஜாக்கிரதையா இல்லைன்னா ஆபத்து.
ஆமா.
பதினேழாம் வசனத்தை வாசிங்க, அதுலயும் அவரு அழகா
ஆதலால் பிரியமானவர்களே, இவைகளை முன்னமே நீங்கள் அறிந்திருக்கிறபடியால் அக்கிரமக்காரருடைய வஞ்சகத்திலே நீங்கள் இழுப்புண்டு உங்கள் உறுதியிலிருந்து விலகி போகாதபடிக்கு எச்சரிக்கையா இருந்து.
அப்ப இழுப்புண்டு விலகி போக வாய்ப்பு இருக்கு.
ஆமா ஆமா.
அப்போ பவுல் பயங்காட்டுறாரு, பேதுரு பயங்காட்டுறாரு, எபிரேயாக்கியம் பயங்காட்டுறாரு, யோவானையும் பாத்துருவோம்.
ஆமா ஆமா. ம் ம்.
யோவான் ரெண்டு யோவான் ஒண்ணு எட்டை வாசிங்க, ஒண்ணு எட்டு.
உங்கள் செய்கைகளின் பலனை இழந்து போகாமல் பூரண பலனை பெறும்படிக்கு எச்சரிக்கையா இருங்கள்.
உம் அப்போ இந்த வார்த்தையை தான் நம்ம சொல்றோம்.
ஆமா ஆமா.
அப்ப இவங்க கூற்றுப்படி நம்மளை பயங்காட்டுறான்னு இவங்க சொல்லல.
ஆமா ஆமா. ஆமா ஆமா.
யோவான் பயங்காட்டுறாரு, பேதுரு பயங்காட்டுறாரு, பவுல் பயங்காட்டுறாரு, எபிரேயாக்கியம் பயங்காட்டுறாரு.
ம்.
ஏன் இயேசு கிறிஸ்துவே தான் சொல்லியிருக்காரு, வஞ்சிக்கப்படாதபடி எச்சரிக்கையாயிரு, கள்ள தீர்க்கதரிசி வருவான்.
ஆமா ஆமா. ஆமா ஆமா ஆமா. ஆமா ஆமா.
இப்ப நீங்க சொன்ன மாதிரி இவங்க இவங்க சொல்றத மறந்து இவங்க செய்யறதையே தப்பு சொல்றாங்க.
ஆமா.
அப்ப ஏன் இவங்க எச்சரிக்கையாருன்னு ஏன் பயங்காட்டுறாங்க?
இல்ல, தாவீது ராஜாவே சங்கீதத்திலே நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காரு பயத்தை குறித்து.
ஆஹ் ஆமா, இப்போ இவங்க ஏன் அந்த அந்த கள்ள தீர்க்கதரிசி இந்த கள்ள தீர்க்கதரிசின்னு ஏன் எச்சரிக்காங்க?
ஆமா ஆமா ஆமா.
அதுவும் பயங்காட்டுற ஒரு விதம் தானே.
ஆமா ஆமா ஆமா.
அப்ப நம்மளை குற்றப்படுத்திட்டு பயங்காட்டுறாங்க.
ஆஹ் அவங்களே பெரிய பயம் காட்டுறாங்க.
அந்த ஊழியர்கிட்ட போகாத, அந்த போதனையை கேட்காத, அதான் பிரதர், இவங்களுக்கு வந்து இவங்க போதனையில நம்பிக்கை இல்லை.
ஆமா. ஆஹ் கரெக்ட், சரியான இருக்கு. ஆமா ஆமா.
இப்ப நம்ம இந்த போதனையில இருந்த அந்த போதனையை நம்ம ஏற்றுக்கொண்டு இருந்தோம்னா நம்ம பிரசங்கமே பண்ண மாட்டோம்.
ஆமா ஆமா ஆமா.
நீ என்னத்தையும் சொல்லிட்டு போப்பா, எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு, அவனை யாரும் ஏமாத்த முடியாது, அவன் விழுந்து போக மாட்டான்னு.
ஆமா ஆமா. ஆமா ஆமா. ஆமா ஆமா.
இவங்களுக்கு நம்பிக்கை இல்லாததுனாலதான் அந்த நாகராஜ்லாம் வந்து கதறிடுவாரு.
ஆமா. ஆமா ஆமா.
ஏன்னு ஏன் ரட்சிக்கப்பட்டவன் இழக்க மாட்டான்னு நம்பிட்டல்ல, உங்களுக்கு அந்த நம்பிக்கை இருக்குல்ல, நாங்க என்னத்தையும் சொல்லிட்டு போறோம், எதுக்கு பயப்படணும், எதுக்கு வாதாட வரணும், நீங்க சிரிச்சுட்டு தான் இருக்கணும்.
ஆமாமா. ஆமா ஆமா. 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 உனக்கு ஏன் பயப்படுற? நீ ஏன் எங்ககிட்ட வந்து வாதாட வர? ஆமா. ஆ ஆமா ஆமா.
நேரு விவரம் தெரியாம கத்திக்கிட்டு இருக்கான், ரட்சிக்கப்பட்டவன் ஒருத்தனும் விழுந்தே போக மாட்டான், இவன் வேணா கத்திட்டு போட்டோம்.
ஆமா. அப்படி நீ உன் பாட்டு வேலையை பார்த்து போங்க.
சூரியனை பார்த்து நாய் கொலைக்குன்னு சொல்லுவாங்களா, அப்படி இரேன்.
ஆமாமா. ஆ ஆமா.
எதுக்கு கதறிட்டு கமாண்ட் போட வர, எதுக்கு நாங்க போட்டோன்னே பதில் வீடியோ போடுறீங்க, காப்பாத்த யாரை காப்பாத்த போறீங்க, உலகம் விழுந்து போக மாட்டானே.
ஆ. ஆ ஆமா. ஆமா. ஆமா.
இதுக்கு பிறகாவது உங்க கொள்கையில ஒண்ணு உறுதியா இருங்க, இல்லைன்னா எங்கிட்ட வந்து வம்புக்கு வராதீங்க.
ஆமா. ஆமா. ஆமா.
நாங்க எங்க கடமையை செய்யறோம்.
ஆமா.
வேதம் எங்களுக்கு என்ன சொல்லிச்சோ, ஆண்டவர் எதை குறித்து ரட்சிக்கப்பட்டவங்களை எச்சரிக்கை சொன்னாரோ அதை நாங்க செய்யறோம், எங்க நம்பிக்கையின்படி செய்யறோம்.
ஆமா. ஆமா ஆமா. ஆமா.
நீங்க அதை நம்புனீங்கன்னா தயவு செய்து ரட்சிக்கப்படாதவங்களுக்கு மட்டும் போய் சுவிசேஷத்தை சொல்லுங்க.
ஆமா. சொல்லுங்க.
இல்லைன்னா உங்க நம்பிக்கை நீங்க நம்புகிறதுல உங்களுக்கு உறுதி இல்லை, நம்பிக்கை இல்லைன்னு தான் உங்களை வெளிப்படுத்திக்கிட்டு இருக்கீங்கன்னு.
ஆமா. ஆமா. ஆமா ஆமா. நீங்க எதுக்கு ஆமா ஆமா நீங்க எதுக்கு யூடியூப்ல வர வேண்டாம்.
அதானே பிரதர்? ஆ
ஏன்னா யூடியூப்ல பாக்குறவன் கிறிஸ்தவன் தான் பார்ப்பான், இயேசு கிறிஸ்துவ விசுவாசம் வந்தவன் தான் பார்ப்பானே தவிர, நீங்க போய் கிராமம் கிராமமா எத்தனை வில்லேஜ்ல போய் நல்லா சுவிசேஷம் சொல்லுங்க, எல்லாரும் விசுவாசிகள் ஆவாங்க.
ஆ
அஹ் விசுவாசிகள் ஆனவங்க ரட்சிப்பை இழக்கவே மாட்டாங்க.
ஆமா, முடிஞ்சுது. விசுவாசிகளே, கொஞ்சமாவது உங்களுடைய கையில கொடுக்கிற வேதத்தை ஆராய்ஞ்சி ஜெபத்தோட வசனத்தை காத்து நடங்க.
ம். ஆமா. ஆமா.
இது கடைசி காலம்.
ஆமா. ஆமா ஆமா.
மீண்டும் நாங்கள் அதைத்தான் சொல்லுகிறோம்.
ஆமா.
நன்றி.
நன்றி நன்றி நன்றி. Thank you.